இந்த நாளில் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போதோ எனக்கு தெரியல. சரி, அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு
டாக்டர், எனக்கு ரொம்ப நாளாக முடியவே இல்லை டாக்டர்.
முடியலையாம்மா? அவன் முடியலைன்னா என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கம்மா. சொன்னாதான் தெரியும். டாக்டர்கிட்ட சொல்லுங்க.
டாக்டர், நான் சாப்பிடவே இல்லை டாக்டர்.
ஏம்மா நீ சோறாக்கலையா வீட்டில்?
இல்லை டாக்டர், மாடிப்படியிலேருந்து தடுக்கி கீழே விழுந்துட்டேனா.
ஏமாம்மா விழுந்த இடத்த காமி.
வாங்க டாக்டர் போவோம்.
ஏமாம்மா உட்காருமா, விழுந்த இடத்த தான் காமிக்க சொன்ன, அடிப்பட்ட இடத்த காமிம்மா.
இது இந்த கையில் அடிபட்டுட்டு டாக்டர்.
கையா? இந்த கையை பக்கம் கை மாதிரியே தெரியலையே, கரலா கட்ட மாதிரிலாம் இருக்குது.
அது என் கையே அப்படிதான் இருக்கும்
கொஞ்சம் கொஞ்சம் வீங்கின மாதிரி தான் இருக்குது. சரி, ஒன்றும் இல்லைம்மா, நான் உனக்கு மருந்து எழுதி தரேன், மாத்திரை எழுதி தரேன். டென்டல் வந்து ஸ்கேன் ஒன்று எடுக்கணும், ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கம்மா.
டாக்டர். கேனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே, தண்ணிங்க தருவீங்கன்ட்டு.
ஏம்மா கேனு சொல்லலாமா, ஸ்கேன் சொன்னேன், ஸ்கேன் எடுக்கணுமா, சீக்கிரமா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாங்க, நான் சொல்கிறேன் நான் என்ன என்ன பிரச்சனைன்ட்டு. அப்போ வந்து உங்கள் கையில் வந்து படம் பிடிப்பாங்க. படம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும். அதில்
அது என்ன செய்யும்?
படம் தாம்மா பிடிப்பாங்க, பிரேம் போட்டு தருவாங்க.
அப்போ வீட்டில் மாட்டிக்கலாமா அதை?
உங்கள் வீட்டில் வாசலில் மாட்டிக்கோங்கம்மா பிரேமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி டாக்டர்.
சரிம்மா, இந்தாங்க மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க.
டாக்டர், ஏ டாக்டர், எனக்கு தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு டாக்டர்.
தலை வெடிக்கிற மாதிரி இருக்காம்மா? என்ன எரிமலையா தலை வெடிக்கிறதுக்கு?
இல்லை டாக்டர், தலை ஒரே பாரமாக இருக்கு டாக்டர்.
தலை பாரமாக இருக்குன்னா தலையை கழட்டி கீழே வையுமா.
அதை எப்படி டாக்டர் கழட்டி வைக்க முடியும்?
சொல்லுமா.
எனக்கு தலை பாரம், இந்த கனமாக இருக்கு டாக்டர்.
உனக்கு பணம் காசு நிறைய வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதான் உனக்கு தலைக்கணம் தலையில ஏறிடுச்சு.
இல்லை டாக்டர், கொஞ்சம் இருதயத்தை செக் பண்ணணுமே.
சிஸ்டர், சிஸ்டர், அந்த இருதயத்தை கொஞ்சம் வர சொல்லுங்க.
இருதயம் இல்லை டாக்டர், இதயம் இதயம்.
இதயம் அப்படி சொல்லுமா, இதயம் தெளிவா சொல்லுமா.
ஆ
நீ இருதயத்தை சொன்ன நான் இருதயத்தை வர சொல்றேன் நான். சரி இருமா, கொஞ்சம் நான் செக் பண்றேன் நான் உனக்கு.
ஆ
மூச்சில் நல்லா இழுத்து விடுமா.
டாக்டர், என்னமோ என் இதயத்தில் ஓட்டை இருக்கிற மாதிரி தோணுது டாக்டர்.
சொல்லுமா. இதயத்தில் ஓட்டம் இருக்குதாம்மா? நாளைக்கு கொத்தனார கூப்பிட்டு செங்கல் மண்ணில் வச்சு அடைச்சிடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன டாக்டர்?
ஆமாம், அப்புறம் வேற நம்ம என்ன செய்ய முடியும்?
டாக்டர் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க டாக்டர்.
இன்னும் செக் பண்ணுறேன். சரி பார்ப்போம். சரி ஒன்றும் இல்லை, நாளைக்கு கொத்தனார் பண்ணியே நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
டாக்டர், நான் கூலிலாம் நான் கொடுக்க மாட்டேன்.
ஏம்மா நீ கூலி கொடுக்க வேண்டாம்மா, நான் கொடுத்துக்கிடுறேன்.
வேறு எப்படி டாக்டர்?
ஆஸ்பத்திரி வித்துட்டா போச்சு, நம்ம எல்லாரும் சேர்ந்து பிச்சை எடுப்போம்.
இப்போ சாப்பாடுக்கு என்ன டாக்டர் இது?
இந்தாங்கம்மா உங்கள் சீட்டு, மருந்து வாங்கி சாப்பிடுங்க.
ஆ தாங்க தாங்க, ஆ தாங்க டாக்டர்.
டாக்டர் உடம்பே முடியல டாக்டர்.
அவனுக்கு தலையிலேயே முடியலன்னு சொல்கிறான், நீ உடம்பு முடியலன்னு சொல்றியாம்மா?
உடம்புக்கே முடியல டாக்டர்.
அப்படி சொல்லுமா. சரி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு வந்திருக்கிற சொல்லுமா.
அதை ஏன் கேட்குறீங்க டாக்டர்? ஒரு வாரமாக பல்லு வலி டாக்டர்.
பல்லு வலியா? பல்லு என்ன ப்ளூ கலர்ல இருக்குது?
டாக்டர் மாஸ்க்கை கலட்டணும் டாக்டர்.
மாஸ்க் கலட்டுமா? நான் மாஸ்க் போடலையாம்மா.
நான் போட்டிருக்கேன் டாக்டர்.
கலட்டி போடுமா கீழே. முன் பல்லு ரொம்ப மோசமாக இருக்குது, கடவை பல்லு கண்டமேனிக்கு இருக்குது, வாய் ஒரே நாத்தம்.
அதை ஏன் கேட்குறீங்க டாக்டர்? பல்லு வலி இருந்ததுனால ஒரு வாரமாக பல்லே தேய்க்கல டாக்டர்.
அதை சொல்லுமா முதல்ல, அப்புறம் ஏன் உனக்கு இப்படி வராது? சரி ஒன்றும் இல்லை, நான் மாத்திரை எழுதி தாரேன்.
எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் டாக்டர்.
வலியாம்மா? நீ இப்போ முன்வாசல் வழியாக தானே வந்த, இப்போ போச்சுல பின்வாசல் வழியா போனேன், சீக்கிரமாக போயிடலாம், ஈஸியாக போயிடலாம்.
ஆமாம். அந்த வழி இல்லை டாக்டர், பல்லு வலிக்கு ஒரு வழி சொல்.
சொல்லு. அப்போ அப்படி சொல்லுமா விளக்கம்மா. பல்லு வலிக்கு தானேம்மா, நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன். அப்புறம் டெண்டலை பார்க்கணும், டெண்டல் ஹாஸ்பிட்டலில் போய் நீ செக் பண்ணிட்டு வா, நான் சொல்கிறேன்.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? நான் மென்டலை பார்க்கணுமா?
மெண்டல்லம்மா, டெண்டல் ஹாஸ்பிட்டல். டெண்டலில் போய் பார்த்துட்டு வந்தேன்னா அவங்க சொல்லுவாங்க என்ன பிரச்சனைன்ட்டு. பல்லுக்கு பார்க்குற ஆஸ்பத்திரி அது.
டென்டல்னா பல்லுக்கு பார்க்குறவங்களா?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
அப்போ நீங்கள் கூட என் பல்லை பார்த்தீங்களே டாக்டர்.
உன் பல்ல சொத்த பல்ல பார்க்க ஆசையாக இருந்துச்சுமா, அதனால் நான் பார்த்தேன் நான்.
என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க? சரி ஒன்றும் இல்லை, நான் உனக்கு மருந்து சீட்டு எழுதி தரேன், நீ மாத்திரை வாங்கிட்டு டெண்டலை பார்த்துட்டு வாம்மா.
குளிருதே குளிருதே.
என்னம்மா என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை?
குளிருது டாக்டர்.
ஆமாம்மா, நான் ஏசி போட்டிருக்கிறேன், வேணா ஏசி ஆஃப் பண்ணிட்டுமா?
ரொம்ப குளிருது டாக்டர்.
ரொம்ப குளிர், மழை சீசனில் காலையில் கூட மழை பெஞ்சிச்சு இல்லாமா, அதனால ஒன்றும் குளிர் அடிக்குமா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
2 நாள் தூங்கலை டாக்டர்.
2 நாளாக தூங்கலையாம்மா? ஏம்மா நைட்டு தூங்கலைன்னா பகலில் தூங்கு,
செத்துரும் டாக்டர்.
சாவுமா. சரிம்மா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உனக்கு அதே மாதிரி மாத்திரை எழுதி தரேன். நீ இதை வாங்கி நீ சாப்பிட்டேன்னா சரியாக போயிட்டேனே.
ஆ சரி டாக்டர்.
ஏம்மா அதை சாப்பிடாதம்மா, மெடிக்கல் கடையில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிடு, சரியாக போயிடும் உனக்கு.
ஆ ஆ சரி சரி.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா.
என்னோட ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை.
என்னம்மா பிரச்சனை?
காலில் அடிபட்டுச்சு.
கால் அடிபட்டுச்சாம்மா.
ஆமாம்.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
டாக்டர் எனக்கு கால் வலி டாக்டர், முட்டு வலி டாக்டர்.
ஆ நீ செவுத்துல போய் முட்டினா உனக்கு மண்டை வலிக்க தானேம்மா செய்யும்.
அந்த வலி இல்லை டாக்டர், மூட்டு வலி.
ஆ மூட்டு வலியா? ஓ இப்போதான் புரியுது எனக்கு. சரிம்மா பார்க்கலாம். நீ எப்படி அடிபட்டுச்சு உனக்கு?
நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன் டாக்டர், ஒரு படுபாவி வந்து என் காலை இடிச்சிட்டான் டாக்டர்.
நீ பார்த்து போயிருந்தா என் அம்மாவை இடிக்கிறான்.
பார்த்து தான் போனேன் டாக்டர்.
பார்த்து தான் போனியாம்மா. சரி ஒன்றும் இல்லை, உன் முட்டியை காமி பார்க்கலாம்.
அங்கடிங்க.
ஐயோ வந்து
எனக்கு இல்லை, இவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை.
அவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையாம்மா?
ஆமாம், ஃப்ரெண்டுக்கு.
சரிம்மா சரிம்மா.
ஏன் டாக்டர் லைட் அடியா? லைட் அடி. ஏன் டாக்டர் லைட் அடிக்கிறீங்க?
லைட்டாம்மா, முட்டியிலேருந்து மூளைக்கு போகிற நரம்புல ஏதோ பாதிப்பு இருக்குதோன்னு பார்த்தேன் நான்.
அப்படியா டாக்டர்?
ஆமாம்மா. சரி, முட்டியை கொஞ்சம் காமியே. வலிக்குதாம்மா?
ம், எனக்கு வலிக்கவே இல்லை டாக்டர்.
வலிக்குதாம்மா? திருப்பியும் வலிக்குதாம்மா?
நீங்கள் எவ்வளோ தான் அடித்தாலும் எனக்கு வலிக்கவே செய்யாது. கண்ணாடி போடுங்க டாக்டர்.
எதுக்குமா? சாரிம்மா சாரிம்மா.
ம் ம்
சரிம்மா, இப்போ நான் பார்க்குறேன். வலிக்குதாம்மா இப்போ?
டாக்டர் அடிக்காதீங்க டாக்டர், வலிக்கும் டாக்டர்.
முட்டினா வலிக்குதாம்மா செய்யும், என்னம்மா பண்ணுறது?
மெடிசன் எழுதி தாங்க டாக்டர்.
சரிம்மா, நான் உனக்கு மெடிசன் எழுதி தரேன், நீ வாங்கி சாப்பிடு, சரியாக போயிடும்.
ம், வர்றேன் டாக்டர்.
சரிங்கம்மா.
டாக்டர், அன்னைக்கு ஸ்கேன் எடுக்க வந்தோம்ல, ரிப்போர்ட்டு.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா. சரிம்மா, ஒருங்க கொஞ்சம் பார்க்குறேன். தம்பியோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, கவலைக்கிடந்தான். பார்க்கலாம், பொறுமையாக பார்ப்போம். நுரையீரல் நூலம்படையாக போச்சு, வேறு வழி இல்லை. கிட்னியில் ஒரே கல் மண்ணாக இருக்குது, உணவு குழாயே இல்லை, என்ன பண்ணுறது? அதனால் தம்பியோட நிலமை ரொம்ப மோசம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதமோ 2 மாதமோ தான் உயிர் வாழ போகிறாங்க. சரி, என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம். சரி தம்பி, நான் இவ்வளோ இது பேசிகிட்டு இருக்கிறேன், எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்லையே, உனக்கு பயமாக இல்லையா தம்பி?
அவனுக்கு காது கேட்காது சார் டாக்டர்.
காது கேட்காதாம்மா? சரி சரி சரி, என்ன பண்ணுறது? சரி, நானும் சொல்கிறேன், பாவம் அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. சரி, கவலைக்கிடமாக தான் இருக்குது. சரி, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன் நான். சரி சரி, பார்த்துக்கலாம். ஏம்மா அவனை கூட்டிகிட்டு போங்கம்மா.
காங்க சார்.
சரிம்மா, நான் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போங்க, போயிட்டு வா. ஆ, அவங்க பேர் வந்து காக்கேன் தானே?
இல்லை டாக்டர், மூக்கையன்.
மூக்கேனா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அவங்கள கூட்டிகிட்டு போங்கம்மா. திருப்பி காது கேட்காது.
காது கேட்காதுன்னு சொன்னல டாக்டர்.
ஆமாம்மா. சரி, ஐயோ நீ இன்னுமாயா போல? போய் தொலையாமா சீக்கிரமா. இவன் போய் தொலைய மாட்டான், நான் போகிறதுக்குள்ள பா. இவன் போகிறதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறதுக்கு நான் ஆஸ்பத்திரியை கட்டி வச்சுக்கிட்டு நாளைக்கு நானே போய் பெட்டில் போய் அட்மிட் ஆகிடுவேன் போல. எனக்கு நானே வைத்தியம் பார்த்தா தான் உண்டு போல. சரி, பார்த்துக்கலாம். சரிம்மா. அண்ணே வாங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாம் இந்த ஸ்கிட்டை வந்து எல்லாரும் பார்த்து சிரித்தோம். அதுலேருந்து என்ன கருத்தை நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம்?
ஒருவேளை டாக்டர் ஒன்று கேட்கும்போது பேஷண்ட் ஒரு பதிலை தப்பு தப்பாக என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சரியான ஒரு புரிந்து கொள்ளுதல் அவர்களுக்குள்ளே இல்லை. இப்படித்தான் நாம் கூட தேவனுடைய நம்ம பண்டிகைக்கு இந்த ஆலயத்துக்கு வாரோம். ஆண்டவருடைய வசனங்களை நம்ம கேட்கும்போது கேட்டு அதன்படி செய்தாதான் யார் புத்தி உள்ள ஒரு மனுஷனுக்கு ஒப்பிடப்படுகிறான். நிறைய நேரங்களில் நம்ம கேட்டு ஒன்றை கேட்டு சரியாக கவனிக்காததுனால நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஒருவேளை இன்றைக்கு நம்ம பெண்களாக கூடி வந்திருக்கிறோம். நாம் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நாமும் கூட புத்தி உள்ள ஸ்திரீகளாய், குடும்பத்துக்கு கட்டுகிற பெண்களாய், திருச்சபைக்கு ஆசீர்வாதமாய் இருக்க நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.